நேயர்களுக்கு வணக்கம். பிறக்கப் போற 2026ல கடனெல்லாம் தீர மனதார இந்த விஷயங்களை செய்யுங்கள். 1. தீராத கடனையும் தீர்க்கும் வல்லமை கொண்ட ஸ்ரீ சாரபரமேஸ்வரர் கோவில் வழிபாடு. 2. தீராத கடனையும் தீர்க்கும் வல்லமை கொண்ட துதிகள். மனிதர்களின் வாழ்க்கையில் கடன் வாங்குவது சாதாரண ஒன்றாகிவிட்டது. பணம் அதிகமாக உள்ளவர்களும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் கடன் வாங்கும் நிலை ஏற்படுகிறது. கடன்களை வட்டிக்கு தருபவரிடம் வாங்குகிறோம். கடனை அடைக்க முடியாமல் வாங்கிய கடன் தொகையை விட வட்டி அதிகமாகின்றது. ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் என்று வரிசையாக வாங்குகின்றோம். இதனால் கடன் பிரச்சனை அதிகமாகின்றது. கடனை அடைக்க ஏதும் வழிகள் இருக்கிறதா என்று தேடுகிறார்கள். அதனால்தான் இந்த பதிவில் கடனை அடைப்பதற்கு செல்ல வேண்டிய கோவிலை பற்றிதான் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சேறை என்ற ஊரில் அமைந்துள்ள ஞானாம்பிகை உடனுறை ஸ்ரீ சாரபரமேஸ்வரர் கோவில் கடன் தீர செல்ல வேண்டிய தலவாக விளங்குகிறது. தீராத கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, இந்த பிறவி மட்டுமில்லை, முந்தைய பிறவியிலும் பெற்ற கடன் போன்றவை தீர வேண்டுமென்றால் இந்த கோவிலுக்கு சென்று வரலாம். பூர்வ ஜன்ம கடன்களிலிருந்து விடுபடுவதற்கு மார்க்கண்டேய முனிவர் இந்த கோவிலுக்கு வந்து சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டார். இவரது பக்தியைக் கண்டு சிவபெருமான் அவருக்கு அருள் புரிந்து கடன்களிலிருந்து விடுபட செய்தார். அதனால்தான் பக்தர்கள் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வந்து வணங்குகின்றனர். இத்தலம் மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தமாகிய மூன்றாலும் சிறப்பு பெற்றதாகும். கடன் தொல்லைகள் நீங்கி செல்வ வளம் பெற ஸ்ரீ சாரபரமேஸ்வரர் ஐயே நினைத்து தினமும் சொல்ல வேண்டிய துதிகள். நல்வனை விழுது பெய்து ஆடுதிர் நாள்தோறும் நெல்வனை மேவிய நீரே நெல்வனை மேவிய நீர் உமை நாள்தோறும் சொல்வனம் இடுவது சொல்லே. நிச்சலும் அடியவர் தொழுது எழு நெல்வனைக்கு கச்சியிழ அரவு அசைத்தீரே கச்சியிழ அரவு அசைத்தீர் உமை காண்பவர் அச்சமோடு அருவினை இலரே. நிறைவிரி தொல்புகழ் நெல்வனை மேவிய அரைவிரி கோவணத்தீரே அரைவிரி கோவணத்தீர் உமை அலர்கொடு உரை விரிப்போர் உயர்ந்தோரே. நீர்மல்கு தொல்புகழ் நெல்வனை மேவிய ஊர்மல்கி உரைய வல்லீரே ஊர்மல்கி உரைய வல்லீர் உமை உள்குதர் பார்மல்கு புகழவர் பண்பே. நீடு இளம்பொழில் அணி நெல்வனை மேவிய ஆடு இளம் பாப்பு அசைத்தீரே ஆடு இளம் பாப்பு அசைத்தீர் உமை அன்போடு பாடு உளமுடையவர் பண்பே. நெற்றி ஓர் கண்ணுடை நெல்வனை மேவிய பெற்றிக்கோள் பிறை நுதலீரே பெற்றிக்கோள் பிறை நுதலீர் உமை பேணுதல் கற்று அறிவோர்கள் தம் கடனே. நிறையவர் தொழுது எழு நெல்வனை மேவிய கரையணி மிடறு உடையீரே கரையணி மிடறு உடையீர் உமை காண்பவர் உறைவதும் உம் அடிக்கீழே. நெருக்கிய பொழிலணி நெல்வனை மேவிய அன்று அரக்கனை அசைவு செய்தீரே அரக்கனை அசைவு செய்தீர் உமை அன்பு செய்து இருக்க வல்லார் இடரிலரே. நிறைவிரி சடைமுடி நெல்வனை மேவிய அன்று இருவரை இடர்கள் செய்தீரே இருவரை இடர்கள் செய்தீர் உமை இசைவோடு பரவ வல்லார் பழியிலரே. நீக்கிய புனலணி நெல்வனை மேவிய சாக்கிய சமன் கெடுத்தீரே சாக்கிய சமன் கெடுத்தீர் உமை சார்வது பாக்கியமுடையவர் பண்பே.
நிலம் மல்கு தொல்புகழ் நெல்வனை ஈசனை நலம் மல்கு ஞான சம்பந்தன் நலம் மல்கு ஞான சம்பந்தன செந்தமிழ் சொல மல்குவார் துயரிலரே. இந்த துதிகளை மனமாற ஈசனை எண்ணி பாடுங்கள். உங்கள் கடனெல்லாம் காணாமல் போகும். கடன் தீர கோவிலில் செல்ல வேண்டிய பரிகாரம். தீராத கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு இத்தலத்தில் உள்ள கடவுளுக்கு 11 திங்கட்கிழமைகளில் அர்ச்சனை செய்ய வேண்டும். 11வது திங்கட்கிழமைகளில் அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். இப்படி வழிபட்டால் உங்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையும் தீர்ந்துவிடும். கோவில் முகவரி: கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோவில் குடவாசல் செல்லும் சாலையில் 15 கிலோமீட்டர் தூரத்திலும், நாச்சியார் கோவிலிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திலும் இக்கோவில் அமைந்துள்ளது. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.